அப்போ உங்களுக்காக உங்களை மீண்டும் கொடுப்பது அதே கஷ்டம், அதே பிரச்சனை, அதே போராட்டம், அதே பாடு, அதே கஷ்டம், அதே பிரச்சனை இன்னும் அனுபவிக்கிற ரட்சிப்புக்குள்ள நீங்க என்ன கொள்ளலாம்? Praise the Lord. உங்க அப்பா உங்க பேங்க்ல ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து போட்டு வச்சுக்கிறாங்க. தெரியாத வரைக்கும் ஓகே. ஒரு நாள் வீட்டெல்லாம் அழைச்சு ஆரஞ்சு பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எங்க ஒரு செக் புக் கிடைக்குது. செக் புக் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க? சும்மா விட்டுருவீங்களா? அந்த அக்கௌண்ட் க்ளோஸே ஆயிருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கோ. ஏன்னா என்ன பண்ணுங்க, அப்பா அது ஏதோ செக் புக் ஏதோ கிடைச்சு நேராவா போய் பார்க்கலாம். எங்க போய் பார்க்கலாம்? பேங்க்குக்கு போய் பார்க்கலாம். அதுல என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இருக்குதோ இல்லையோ போய் பார்க்கலாம். ஆஹ் நேரா பேங்க்குக்கு போவீங்க, தேடி பார்ப்பீங்க, மேனேஜரை கேட்பீங்க, இப்படி ஒரு அக்கௌண்ட்டுக்கு தான். ஆமாமா அவன் சொல்றாரு வச்சுக்கோங்க, ஆமாமா இப்படி ஒரு உங்க அப்பா ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிறாரு, அதுல பல கோடி ரூபாய் சொத்து போட்டு வச்சுக்கிறாரு, பணத்தை போட்டு வச்சுக்க, என்ன பண்ணுவீங்க நீங்க? அது நம்மளுக்கு என்னத்துக்கு செக்க தூக்கி போட்டுருவீங்க? இல்ல, தெரியாத வாழ்ந்தீங்க, தெரியாத கஷ்டப்பட்டுங்க, தெரியாத துக்கப்பட்டுங்க, தெரியாத போராட்டப்பட்டுங்க, தெரியாம வியாதியோட பட்டு கொண்டீங்க. ஆனா இப்ப தெரிஞ்ச போச்சு, என்ன பண்ணுவீங்க? நேரா மேனேஜர்கிட்ட போயிட்டு, ஐயா இந்த பணத்தை, இந்த பணத்துக்கு சொந்தக்காரர் நான் தான், ஏன்னா எங்க அப்பாவுடைய வாரிசு நான் தான், இதை எப்படி நாம் எடுக்கணும், இதுக்கான வழி என்ன நீங்க கேட்பீங்க. அவர் சொல்லுவாரு, அது சிஸ்டமேட்டிக் நாமினேஷன் இருக்கா இல்லையா, இதுக்காக என்ன பண்ண அவரு மேனேஜர் உங்களுக்கு சொல்லுவாரு. சொன்ன கேட்டு இதெல்லாம் பண்ண முடியாது வருவீங்க. இல்ல, அதுக்கு என்ன செலவானாலும், ஏன்னா செலவாகுது கொஞ்சமா இருக்கும், அவன் பெற்றுக்கொள்வது அதிகமா இருக்கும். ஆக என்ன பண்ணுவீங்க நீங்க? கண்டிப்பா மேனேஜர் மீட் பண்ணிட்டு அதுக்கு தேவையான எல்லாவற்றையும் டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உங்க அப்பா சேர்த்து வச்சுக்க சொத்தை நீங்க கண்டிப்பா சுதந்திரித்து நீங்க அனுபவிக்க முயற்சி பண்ணுவீங்க. அப்படி அனுபவிக்க முயற்சி பண்ணலன்னா உங்களை மாதிரி கண்டிப்பா மண்டையில ஒண்ணும் இல்லாதவங்க ஒருத்தனும் இருக்க முடிய முடியாது. அதே மாதிரி தான் எல்லாவற்றையும் தேவனு எல்லா பொக்கிஷத்தையும் இங்க சேர்த்து வச்சிருக்கிறார். இதை வாசிக்கணும். தேவன் உங்களுக்காக நியமித்து வச்சவர்கள் நீங்க உங்க இருதயத்துல பதித்து கொண்டு கிளைம் பண்ணி அதை நீங்க அனுபவிக்க வேண்டும். அதுக்காக தான் இயேசு பூமிக்கு இந்த பூமிக்கு கடந்து வந்தாரு. இழந்து போனதை மீட்டுக் கொள்வதற்காக, இழந்து போனதை ரட்சிப்பதற்காக, காணாம போன ஆட்டை கண்டடைவதற்காக, மனு வர்க்கத்தை மீட்டுக் கொள்வதற்காக, மனு வர்க்கத்தை பிசாசு கையிலிருந்து எடுத்து மீண்டுமா இதோ பிதாவோட உறவாடுவதற்காக, பிசாசு சுதந்திரத்துக் கொண்டிருக்க எல்லா விதமான ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை எல்லாவற்றையும் அவன் கையில புடுங்கி உங்க கையில கொடுப்பதற்காக இதோ விசுவசிக்க வேண்டும், இதை அனுபவிக்க வேண்டும். Praise Lord, ஹல்லேலூயா. அதுக்காகத்தான் ஒரு சபை, அதுக்காகத்தான் சபை வச்சு நடத்தி கொண்டு இருக்கிறோம். தினந்தோறும் வார்த்தையை வாசிக்கிறோம். இதனால தான் தினந்தோறும் வார்த்தையை நம்ம தியானம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். தேவன் நமக்காக என்னெல்லாம் செஞ்சு வச்சுக்கிற நம்ம குறித்து தோல்வியோடு இருப்பதற்காக அல்ல, ஒரு பெரிய மாற்றம் வாழ்க்கை இருக்கு. சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல எலியா கிளைம் பண்ணிட்டார். கிளைம் பண்ணி முச்சார். சாரி, எலிஷா சொன்னாரு, சொன்னபடி நடந்தது. சிஷ்யன் போய் எல்லாருக்கும் கொடுக்குறான். கொடுத்த பிற்பாடு அவன் பணிவிடைக்காரன் எல்லாருக்கும் கொடுக்குறான். கொடுத்த பிற்பாடு எல்லாரும் சாப்பிட்டு மீதம் எடுத்தார் குறித்து வேதம் போதிக்கிறது. அல்லேலூயா. என்ன பண்ணாங்களா? மீதம் எடுத்தார்கள். எல்லாம் சொல்லுங்க, மீதம் எடுத்தார்கள். ஆமா, காரணம் எலி எலிஷா இதுல இருக்கிறனால வாயில எலியா எலியான்னு வருது. எலியா இருக்கிற இடத்துல எலிஷா போட்டுக்கோங்க. Praise Lord. ஹல்லேலூயா. ஓகே, இப்போ இன்னொரு சப்ஜெக்ட் நான் காண்பிக்க இருக்கிறேன். நான் எலிஷா இந்த அளவுக்கு ஒரு பெரிய அற்புதம் செஞ்சார் இல்லையா? எலியாவுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு பெரிய பெரியப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு பெரிய அதிசயத்தில் நடந்தது. எப்படிப்பட்ட அதிசயம் கேட்டா, இதே போல பஞ்ச நாட்கள். எப்படி பஞ்ச நாட்கள்னு கேட்டீங்கன்னா, சாப்பாட்டுக்கு பணம் இருந்தா மாத்திரம் எல்லாம் சாப்பிட்டணும்னு சொல்ல முடியாது. ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து உங்க கையில ஹோட்டலே இல்லை, விளைச்சலே இல்லை, அரிசி பருப்பே எங்கேயுமே இல்லை, சாப்பிடணும் என்ன பண்ணுவீங்க? பணத்தை உட்காந்து சாப்பிடுவீங்களா? இல்லை. எவ்வளோ பணம் இருந்தாலும் அங்க விளைச்சல் இருந்தாதான் சாப்பிட முடியும். அங்க ஏதோ ஒரு ஆகாரம் இருந்தா தான் சாப்பிட முடியும், இல்லை சாப்பிட முடியாது இல்லையா? எலியாவுடைய நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை. எலியாவுடைய நாட்கள் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, மழை வராத அளவுக்கு எலியா தான் தீர்க்கதரிசன வார்த்தை சொன்னாரு, மழையை வராத இருக்கிறதுக்கு. சோ அந்த தேசம் முழுவதுமா பஞ்ச நாட்கள் உண்டாச்சு. வாசி என்னோட கூட சேர்ந்து ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் வாங்க, கொஞ்சம் பின்னாடி திருப்புங்க. இப்படி முன்னாடி போயிருந்தல பின்னாடி திருப்பு. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழு ஏழுல இருந்து ஒன்பது வரை வாசிக்கிற கவனிங்க. வாசித்தது பின்னாடி இருக்கிறத சொல்லிடுறேன், பேலன்ஸ் இருக்கிறத இங்க இருந்து நான் ஆரம்பிக்கிறேன், கவனிங்க. தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டா உண்டாயிற்று. நல்லா கவனி, எத்தனை வாட்டி வார்த்தை வார்த்தை தேவன் சொன்னார், இது இங்க வருதுன்னு திரும்பி திருப்பி ரிப்பீட் ஆயினேக்குது பாருங்க. வார்த்தையை பார்த்து கொண்டு இருக்கிற இல்லையா, ஆனா அது கொஞ்சம் கவனிங்க. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ எழுந்து சீதோனுக்கு சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். நல்லா கவனிங்க, யார் கால ஒரு கட்டளை இருக்கிறாரா? விதவைக்கு ஆண்டவர் கட்டளை இட்டுக்கிறாராம். நிறைய பேர் இதை வச்சு சொல்லும் போது சொல்லுவாங்க, ஆண்டவருக்கு வேற வழியே இல்லையா, விதவை தான் கட்சிச்சா?
பெரிய பெரிய பணக்கார வீடு. இந்த அம்மாவும் ஏழைப்பட்ட அம்மா கிடையாது, இந்த அம்மா கூட நல்ல பணக்கார அம்மா தான். ஆனா சூழ்நிலை என்ன சூழ்நிலை? அதாவது பஞ்ச நாட்கள், இந்த அம்மா விதவை வேற, இந்த அம்மா தேவனுடைய ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்குது என்பது குறித்து வேதம் போதிக்கிறது. ஏன் ரிலேஷன்ஷிப்ல இருக்குன்னு கேட்டீங்கன்னா காண்பிக்கிறேன் நான், கவனிங்க. இதனுடைய பேக்ரவுண்டை நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அதாவது இந்த ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல வந்தது, இதுல பேக் பின்னணி என்ன, இதை தெரிஞ்சுக்கணும், இதை நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த சம்பவத்துக்கு முன்பு எலியா ஆகாப் ராஜாவை பார்த்து, ஆகாப் ராஜா ஆகாப் ராஜாவை பார்த்து, என் வார்த்தைப்படி இந்த வருஷத்துல பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று சொல்லுகிற சொல்கின்றான். எலியா போயிட்டு ராஜாவை போய் பார்த்து சொல்றான், சொன்ன இல்லையா வார்த்தைக்கு எந்த அளவுக்கு வல்லமை உண்டு குறித்து. எலியா போய் ஆகாப் ராஜாவை சந்தித்து சொல்றான், என் வார்த்தையின்படி இந்த தேசத்துல மழை பெய்யாது சொல்றான். ஏன் அப்படி சொல்ல வேண்டிய சூழ்நிலைன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ராஜா தேவனுடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்பது குறித்து வேதம் போதிக்கிறது. எந்த அளவுக்கு பொல்லாப்பான காரியம் செய்தான்னு கேட்டீங்கன்னா, இவன் போய் ஒரு இசபேல இவன் திருமணம் பண்ணி கொள்ளுகிறான். இசபேலுன்னு சொல்லும்போது ஏற்பாகாலின் குமாரத்தி என்பது குறித்து வேதம் போதிக்கிறது. இது தேவனுக்கு அருவருப்பான காரியம் ஒண்ணு. இசபேலை கல்யாணம் பண்றது மாத்திரம் இல்லாம இவன் போயிட்டு பாகாலை சேவித்து அதை பணிந்து கொண்டான் வேதம் போதிக்கிறது. தேவனுக்கு ரொம்ப கோபம், விக்கிர ஆராதனை தேவனுக்கு பிடிக்காத காரியம். இந்த இசபேலை நீங்க பாத்தீங்கன்னா, இசபேலை யாருன்னு கேட்டீங்கன்னா இதுதான் லூசிபருடைய ஆவி. அது ராஜாக்கள் புஸ்தக வரைக்கும் புஸ்தகம் வரைக்கும் பெயர் சூடப்படலை. ஆனா இந்த இடத்துல இசபேல் என்பது குறித்து பெயர் சூட்டப்பட்டு சொல்லப்பட்டிருக்குது இந்த ஆவிக்கு. இதனுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஆதியிலிருந்தே கிரியை பண்ணி கொண்டிருக்கிறது, ஆதியிலிருந்தே கிரியை பண்ணி கொண்டிருக்கிறது. இதனுடைய வேலை என்ன கேட்டா, இதுக்கு தேவனுக்கு விரோதமானவே காரியங்களை செஞ்சு கொண்டிருக்கும், பெருமையான பேசி கொண்டிருக்கும், எல்லாத்திலும் முன்னே இருக்கணும்னு யோசிக்கும், விக்கிர ஆராதனையை கொண்டு வரும், தலைவர்களை தாக்கும், போதகர்களை தாக்கும், சபையை தாக்கும். இதுக்கு ஒரு விதவைத்தனத்தை விரும்புகிற தக்கதாக. விதவைனா கணவன் இருப்பாங்க, ஆனா கணவன் இருந்தும் கணவனை ஒரு பொருட்டா எண்ணாம, ஏன்னா கணவன் தான் வீட்டுக்கு தலைன்னு சொல்லப்படுது இல்லையா? வீட்டுக்கு யார் தலைவன்? கணவன் தான் தலைவன் சொல்லப்படுது. பாருங்க, எக்ஸாம்பிள் நீங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பழத்தை யார் சாப்பிட்டாங்கோ? ஏவாள் தான் சாப்பிட்டாங்க இல்லையா? ஆனா ஆண்டவர் சொல்ற வார்த்தை, ஏவாள் மித்த பூமி சபிக்கப்பட்டதுன்னு சொல்ல, ஆதாமின் மித்த பூமி சபிக்கப்பட்டது. ஏன்னா ஆண்டவர் யாரை தலையா வச்சார் அந்த இடத்துல? ஆதாம தான் தலையை வச்சார் இல்லையா? அதனால சபிக்கப்பட்டது. அப்போ இந்த லூசிபர் ஆவி என்னன்னு கேட்டா, தலையை கேர் பண்ணவே பண்ணாது, தலையை எதுவுமே வேல்யூ கொடுக்கவே கொடுக்காது, அதுவே தலை தலை மாதிரி நின்னுக்கும். இப்படி இப்படிப்பட்ட சம்பவம் இந்த லூசிபர் ஆவிக்கு உண்டு. நீங்க ராஜாக்கள் புஸ்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ராஜாவை ஒன்னும் இல்லாம ஆக்கி ராஜாவுடைய பவர் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணுது என்பது குறித்து இந்த யேசபேல் ஆவியை நீங்க பார்க்கலாம், ரொம்ப தெளிவா விதத்துல சொல்லப்படுகிறது. ஓகே, சரி. இப்போ இவன் இந்த யேசபேலை திருமணம் பண்ணி கொள்கிறான், பாகலை சேவித்து அதை பணிந்து கொண்டு வருகிறான். சொல்லப்பட வேதத்துல சொல்லப்பட்டா, வேதத்துல சொல்லப்படுகிறது, இவன் எந்த அளவுக்கு கேட்டா, சாலோமன் இருக்கிற வரைக்கும் அந்த பன்னிரண்டு கோத்திரங்கள் இஸ்ரவேல இருந்துச்சு பாருங்க. சாலோமன் மரிச்ச பிற்பாடு இந்த தேசம் ரெண்டாக பிரிஞ்சிச்சு. ஏன் ரெண்டாக பிரிஞ்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் ஏற்கனவே சொன்னாரு, யார்கிட்ட? சாலோமன் ஆண்டவர் சொன்னாரு, நீ வார்த்தையின்படி கேட்கலன்னா, ரெண்டு வாட்டி ஆண்டவர் சந்திச்சாராம். வேதத்துல சொல்லப்படுது, ஆண்டவர் சாலோமனை ரெண்டு வாட்டி சந்திச்சு சொன்னாராம், இந்த விக்கிரத்தை பின்னாடி போவாதுன்னு. சாலோமோன் தன்னுடைய மனைவிகளுக்காக விக்கிர தோப்புகளையும் விக்கிர ஆலயங்களையும் சாலோமோன் ஏற்படுத்தி வச்சார். தாவீது தேவனுடைய ஆலயத்துக்காக எல்லாத்தையும் பொக்கிஷம் சேர்த்து வச்சாரு. எல்லாம் தேவனுடைய ஆலயத்தை எல்லாம் பண்ணாரு. ஆலயம் பண்ற வரைக்கும் சாலோமோன் ரொம்ப ஒழுங்கா இருந்தான். இந்த ஆலயத்தை பார்க்கறதுக்கும் சாலோமோனுடைய ஞானத்தை கேட்கறதுக்கும் நிறைய பேர் வந்தாங்க பாருங்க. அதனால சாலோமோனு தேவனை விட்டு பின்வாங்கி போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆண்டவர் ஏன் கிழக்கு புறமா உட்கார்ந்து இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, கிழக்க பார்த்து ஆண்டவர் உட்கார்ந்து கொண்டு இருப்பாராம். வேதத்துல நீங்க எடுத்து வாசித்து பாத்தீங்கன்னா, கிழக்க வந்துட்டு பலிப்பீடம் வந்து இருக்கும். பலிப்பீடத்துக்கு முன்பு அதை நோக்கி ஆண்டவர் பார்த்து உட்கார்ந்து கொண்டு இருப்பாரு. இந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, பலிப்பீடத்துக்கு எதிர்க்க அந்தாண்ட சைட்ல போயிட்டு ஆட்டையோ மாட்டையோ வெட்டிட்டு அந்த பலிப்பீடத்து மேல ரத்தத்தை தெளிப்பாங்க. ஆண்டவர் முகத்தை பார்த்து அந்த வருஷம் அவங்க பாவத்தெல்லாம் மறை ஆண்டவர் அவங்களுக்கு மன்னிப்பார்.
ஆண்டவர் கிழக்கு நோக்கி பார்க்கிற காரணத்தினால இந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவருக்கு வந்து முகத்தை காண்பிக்கும் போது சூரியனுக்கு முதுகையும் ஆண்டவருக்கு முகத்தை காண்பிப்பாங்க. ஏன்னா எகிப்துல இருந்து ஜனங்க வரும்போது இந்த சூரியத்தை தெய்வமாக வணங்கி கொண்டிருந்தாங்க. அப்போ ஜனங்க கிழக்க பார்த்து சூரியனை அவங்க நமஸ்காரம் பண்ணி கொண்டிருப்பாங்க. சோ ஆண்டவர் அந்த ஆங்கிள் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு கேட்டா, அந்த சூரியனை இந்த ஜனங்க வணங்க கூடாது என்ற எண்ணத்தோட ஆண்டவர் என்ன பண்ற கேட்டா, கிழக்கு நோக்கி பார்த்து உட்கார்ந்து கொண்டு இருப்பாரு அந்த கிருபாசன சீட்டு மேல. ஜனங்க வந்து ஆண்டவர் முன்பதாகல அந்தாண்ட சைடுல ஆட்டையோ மாட்டையோ அதை கொன்று ரத்தத்தை கொண்டு பலிபீடத்தில் தெளிக்கும் போது ஆண்டவர் கிழக்கு இவங்க முகத்தை பார்ப்பாங்க, இவங்க முதுகே சூரியனுக்கு காண்பித்ததாக இருக்கும். தான் சீக்ரெட். ஆண்டவர் ஏன் கிழக்க பார்த்து உட்கார்ந்து கொண்டிருந்தார் என்பது குறித்து. இந்த சாலமோன் என்ன பண்ண கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அது எதிர்க்கவே நேரம் ஸ்ட்ரைட்டா போய் மீண்டுமாய் அவன் திருமணம் பண்ணிக்கொண்ட பெண்களுக்காக தேவாலயத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த தேவாலயத்தை கட்ட காரணத்தினால ஆண்டு முகத்தை காமிச்ச ஜனங்க ஆண்டவருக்கு மீண்டுமாய் முதுக காண்பிக்க வேண்டிய சூழ்நிலையில வந்தது. Praise Lord. அதெல்லாம் ஒரு ரகசியம். ஆலயத்துக்கு வந்து எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளலாம். ஆண்டவர் ஏன் அதை நமஸ்கரிக்க கூடாது என்பது குறித்து வேதம் ரொம்ப அழகா போதிக்கிறது. ஏன்னா அதெல்லாம் உங்க கண்ட்ரோல், அதெல்லாம் உங்களுக்கு உங்க உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு தான் அது வேலை பண்றதுக்காக இருக்குது. நீங்க அதுக்கு வேலை பண்றதுக்காக அல்ல, நீங்க அதை வணங்குறதுக்காக அல்ல. உங்களை வேண்டாத பணிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் எல்லா அதிகாரம் உங்களுக்கு தேவன் கொடுத்து இருக்கிறாரு. சோ இவன் என்ன பண்ண ஆரம்பிச்சான்னு கேட்டீங்கன்னா, சாலமோன் இப்படி செஞ்ச காரணத்தினால சாலமோனுக்கு அப்புறம் ஆண்டவர் சொன்னாரு, உன்னுடைய வேலைக்காரனுக்கு பத்து கோத்திரத்தை ஆண்டவர் கொடுப்பேன்னு சொன்னாரு. அதனால ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி தேசம் இரண்டாக பிரிந்து போயிடுச்சு. இரண்டாக பிரிந்து போகும்போது ஒண்ணு நார்த்தன் கிங்டம், அதாவது வடக்கு இஸ்ரவேலும், அந்த வடக்கு இஸ்ரவேல பத்து கோத்திரம் போய் சேர்ந்தது. மற்ற இன்னொன்று வந்து தெற்கு ராஜ்யம், சவுத்தர்ன் கிங்டம் சொல்லப்படுது. அதுதான் ஜூதா, யூதேயா என்பது குறித்து சொல்லப்படுது. யூதா என்பது குறித்து யூதாவும் பென்யமீனும் சேர்ந்து ஒரு கோத்திரமாக இருந்தாங்க. சரி, நீங்க ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டு இருபத்தி எட்டுல முப்பது விட்டு எடுத்து நீங்க வாசித்து பார்த்தீங்க, வேதம் போதிக்கிறது. இந்த ரா இந்த ராஜாவாக யெரொபெயாம் வந்து தேவனுக்கு விரோதமாக பலவிதமான காரியங்களை செஞ்சானாம். தேசம் பிரிஞ்ச பிற்பாடு இந்த வடக்கே இஸ்ரவேல் இருந்துச்சு பாருங்க, அதுக்கு யெரொபெயாம் வந்து ஆண்டவர் வந்து அவனை ராஜாவாக ஆண்டவர் சூஸ் பண்ணாரு. அவன் சாலமோனுக்கு பயந்து எகிப்துக்கு ஓடிட்டான். சாலமோன் மரிச்ச பிற்பாடு வாபஸ் வந்தான். வாபஸ் வந்த பிற்பாடு இந்த இஸ்ரவேல் ஜனங்க சாலமோனு சாலமோனுடைய பிள்ளை கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ண, உங்க அப்பா எங்களுக்கு ரொம்ப கடினமான இதை கொடுத்துட்டாரு, ரொம்ப டாக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாரு, கொஞ்சம் குறையணும்னா அவன் வந்து சின்ன பசங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இல்ல இல்ல அதெல்லாம் குறைக்க முடியாது, அதெல்லாம் இன்னும் ஜாஸ்தி பண்ணுவேன்னு சொன்னா, அதனால இவங்க என்ன பண்ணாங்க, இந்த யெரொபெயாம் கிட்ட அவங்ககிட்ட போய் இவங்க போய் சேர்ந்துட்டாங்க இந்த பத்து கோத்திரங்கள். இப்போ தேவாலயத்துக்கு வரணும்னா இங்க இவங்க தேவ தேவாலயத்துக்கு இவங்க தவறி இந்த எருசலேமுக்கு வந்துருவாங்க ஒரே காரணத்தினால அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த யெரொபெயாம் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அதாவது ரெண்டு வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை உருவாக்கி ஒண்ணு பெத்தேலிலும் இன்னொன்னு தானிலும் கொண்டு வந்து வச்சிடறான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வரும்போது ஆரோன் ஆரோன்னு மோசே தேவனில் பேசிக் கொண்டிருக்கிறாரு. கீழே ஆரோன்ட்ட ஜனங்களை போய் கேட்கிறாங்க, எங்களை எங்களை எந்த தெய்வம் கூட்டு வந்துச்சு, எங்களுக்கு அந்த தெய்வத்தை காண்பின்னு சொல்ல உடனே எல்லாம் நகத்தெல்லாம் கழட்டி போட்டு ஒரு வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை உருவாக்கணுங்க. அந்த வார்ப்பிக்க கன்றுக்குட்டி அந்த இடத்துல அவங்க பணிந்து கொண்டிருக்கிற நேரத்தை தேவன் மோசே அனுப்பி கீழே போய் பார், ஜனங்க தங்களை கெடுத்து கொண்டிருக்கிற ஆண்டவர் சொல்றாரு. அதே போல வார்ப்பிக்கப்பட்ட கன்றுக்குட்டியை ரெண்டு கன்றுக்குட்டியை உருவாக்கி ஒண்ணு அதை பெத்தேலிலும் இன்னொன்னு அதாவது தானிலும் ஏத்துன்னு போய் வச்சிடறான். அவன் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜனங்க எந்த காரணத்தை கொண்டு எருசலேமுக்கு போய் தேவனை பணிந்து கொள்ளக்கூடாது, இங்கே உங்களை கண்ட்ரோல் பண்ணலாம் என்பது குறித்து நல்லா கவனிங்க. அவனே இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இருந்தானா, அதாவது வேதம் போதிக்கிறது அதை காட்டிலும் ரொம்ப மோசமான சூழ்நிலை பண்ணவன் யாரு? ஆகாப் ராஜா. அதை காட்டிலும் மோசமான தேவனுக்கு விரோதமான காரியம் பண்ணனா அவன் எண்ணத்துல தான் வச்சான். ஆனா இவன் வந்துட்டு அந்த தேசத்துல அநேக இடத்துல அதை பாகால் தெய்வங்களை வணங்கி கொண்டு அதை பணிந்து கொண்டதுக்கு அதை பணிவிடை செய்து கொண்டான் வேதம் போதிக்கிறது. சோ ஆகையால தேவனுக்கு கோபம் பட்டு தேவன் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, எலியா கிட்ட சொல்லி அனுப்புறாரு, போய் சொல்லு, இனி உன் தேசத்துல பனியும் மழையும் பெய்யாதுன்னு போய் சொல்லு ஆண்டவர் சொல்றாரு. வார்த்தை எந்த அளவுக்கு முக்கியம் அதானே பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவன் வந்துட்டு ஆகாப் ராஜா பார்த்து சொல்றான், ஆண்டவர் சொல்லிட்டாருப்பா, இனி உன் தேசத்துல மணியும் மழையும் பனியும் பெய்யாது போ என்பது சொல்லிட்டு அவன் பார்த்து கடகடன்னு போறான். சொன்னா ராஜா விட்டுருவான்னா? ராஜா கிட்ட போயிட்டு உன் தேசம் நல்லாவே இருக்காதுப்பா, உன் குடும்பம் நல்லா இருக்காது, உன் தேசத்துல மழையை பெய்ய ராஜா விட்டுருவானா? தலை கழுத்து மேல தூக்கிடுவான் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, யார? எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் அதாவது கேரீத் ஆற்றண்டையில ஒளிந்து கொண்டிரு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவரே சொல்றாரு, அவனுக்கு போய் நீ ஒளிஞ்சிக்கோ, அந்த ஆற்றுக்கிட்ட போய் ஒளிஞ்சிக்கோன்னு. ஆண்டவர் எப்படியெல்லாம் ஐடியா கொடுக்குறாரு பாருங்க. அதான் சொல்றாரு இல்லையா, திராணிக்கு மேல ஆண்டவர் சோதிக்கப்படும் ஒரு நாளும் விட மாட்டாரா, அதை தப்பித்து கொள்ள வழியும் ஆண்டவரே ஏற்படுத்தி கொடுப்பார் என்று குறித்து கொரிந்தியர் புஸ்தகம் ரெண்டு கொரிந்தியர் நாலுல வேதம் போதிக்கிறது இல்லையா? அதே போல ஆண்டவரே அந்த அவனை தப்பித்துக் கொள்றதுக்காக வழியை சொல்றாரு, கேரீத் ஆற்றண்டையில நீ போ. சரி, அந்த ஆற்றுக்கிட்ட அவன் போயிடலாம்ப்பா, இவன் தீர்க்கதரிசி ஆச்சே, இவன் மேல என்ன போய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஜனங்களுக்கு கொடுக்கறது இல்லையா? அப்படி ஜனங்களுக்கு கொடுக்கணும், ஜனங்க தான் இவங்களுக்கு ஆகாரம் கொடுப்பாங்க, ஜனங்க தான் இவங்களுக்கு ஆகாரத்தை அவங்க சப்ளை பண்ணுவாங்க இல்லையா? இப்ப ஜனங்க மத்தியத்துல இல்லைன்னா இவங்க யார் ஆகாரத்தை கொடுப்பாங்க? ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு பலவிதமான வழிகள் உண்டு உங்களை உங்களை போஷிப்பதற்கு, உங்க தேவையை சந்திப்பதற்கா. நீங்க நினைக்கலாம் எனக்கு ஒரே ஒரு வாசல் தான் உணவு கொடுத்து. நல்லா கவனிச்சு பாருங்க. அதாவது ஆஹ் ஆண்டவர் கூட இருந்த பன்னிரெண்டு சீஷருங்க, அதுல ஒருத்தர் செத்துனா மீதி பதினோரு பேர் இருக்கிறாங்க. இயேசு மரிச்ச பிற்பாடு, அதாவது ரோமருக்கு பயந்து இந்த யூதர்களுக்கும் பயந்து ஒரு அறை வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, கதவு பூட்டி இருக்குது. நீங்க நினைக்கலாம் கதவு திறந்துதா தானே ஆண்டவர் வருவார் கொடுத்து, கதவு பூட்டி இருக்குது. மத்தியத்துல ஆண்டவர் உங்களுக்கு சமாதானம் உண்டாக கடவுள் ஆண்டவர் வந்து இறங்கிறார். ஆண்டவருக்கு பலவிதமான வழிகள் உண்டு உங்க தேவையை சந்திக்கிறதுக்கு. நீங்க நினைக்கிற ஒரே வழி கிடையாது. ஆண்டவருக்கு ஆயிரக்கணக்கான வழிகள் உண்டு ஆண்டவர் உங்க தேவையை சந்திக்கிறதுக்கு. வழி இல்லாத இடத்துல ஆண்டவர் வழிகளை உண்டாக்குவார். அல்லேலூயா. வழிகளே இல்லாத இடத்துல ஆண்டவர் வழிகளை உண்டாக்குவார். நீங்க நினைக்கலாம் சிவந்த சமுத்திரம் வராங்க இஸ்ரவேல் ஜனங்க, இப்படி பார்த்தா கடல், அவ்வளவுதான், காலி லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு. அப்படி பார்த்தா பாரன் துரத்தி கொண்டு வருகிறான், இங்க லைஃப் போச்சு, இங்க போனா சாவு, அங்க போனா சாவு. மோசே கதறுகிறார், ஜனங்களா கதறு, இங்க கூட்டிட்டு வந்தியா? ஆண்டவர் சொல்ற, என்கிட்ட ஏன்ப்பா முறையிடுற, உனக்கு என்ன வழி இல்லை இல்லையா, என்ன உனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, அது சிவந்த சமுத்திரம் இல்லையா, அது போய் சொல்லுன்றாரு. அவன் போய் சொல்றான், கடல் பிளந்துருச்சுன்னு வேதம் போதிக்கிறது. Praise the Lord. Hallelujah. பாருங்க, வார்த்தைக்கு எந்த அளவுக்கு வல்லம் உண்டு. எதை பார்த்து கொண்டு வார்த்தையை பார்த்து கொண்டு இருக்கேன் இல்லையா? ஆண்டவர் சொன்னாரு, அவன் அதே வார்த்தையை சொன்ன அந்த இடத்துல திறந்து போச்சு. இப்ப எலியா கிட்ட ஆண்டவர் சொல்லிட்டாரு, கேரீத் ஆண்டு ஆத்திராண்டையில போய் இருன்னு குறித்து. எவன் சோறு போடுவான்? வார்த்தை சொல்ற ஆண்டவர் சொல்றாரு, நானு காகங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். யாருக்கு? காகத்துக்கு. ஏன்னா மனுஷனா பயப்படுவான், மனுஷன் பயந்து போடுவான். என்னன்னு ராஜாக்கு விரோதமாக சாப்பாடு எடுத்துன்னு போய் கொடுத்தா நம்ம தலை காலிப்பா, அவ்வளவுதான், நம்ம செத்து போயிடுவோம். ஆண்டவர் எதுக்கு கட்டளையிட்டாரா? எந்த மனுஷனுக்கு எதுக்கும் பயப்படாத பிராணி இருக்குது பாரு, ஒரு பறவை இருக்குது பாரு, காகத்துக்கு ஆண்டவர் கட்டளையிட்டாராம். மனுஷனே உதவி இல்லை நீங்க யோசிக்கிறீங்களா? பாருங்க எப்படி ஆண்டவருக்கு ஆண்டவர் பல வகை உண்டு உங்க தேவையை சந்திப்பதற்காக. காகத்துக்கு கட்டளையிட்டாராம். காகம் அங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்படுது. ஏன்னா இஸ்ரேலில ஒரு ஒரு அப்பம் பாத்தீங்கன்னா ஒரு அடியில இருந்து ஒன்றரை அடி நில வரைக்கும் இருக்கும். ஒரு ஒரு அப்பம், ஒரு அப்பத்தை நீங்க சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஒரு அடிக்கு மேல ஒன்றரை அடி வரைக்கும் இருக்கும். பன்னிரெண்டு இருந்து பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் இருக்குமா ஒரு ஒரு அப்பம். அதை நம்ம காக்கா தூக்கின்னு போவாது, ஏன்னா காக்கா அளவுக்கு சக்தி கிடையாது. காக்கா போல ஒரு பறவை அந்த இடத்துல இருந்துச்சாம். ஆண்டவர் கமாண்ட் பண்ணாராம், தினந்தோறும் அன்னைக்கு நீங்க பர்கர் உலகத்துல யாரும் சாப்பிட்டுக்க முடியாது. ஆண்டவர் பார்த்தாராம், காலையில இறைச்சியும் அப்பவும், அதாவது பர்கர் எடுத்துன்னு போய் காக்கா சப்ளை பண்ணுவான். மார்னிங் இறைச்சி அப்பம், மீண்டும் சாயங்காலம் இறைச்சி அப்பம். அப்படிப்பட்ட பர்கர் நீங்க எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த பர்கரு இங்க ஓவன்ல உருவாக்குனது இல்ல, அங்கத்து ஓவன்லயே உருவாக்குன பர்கர் ஆண்டவர் கொடுத்து அனுப்பிச்சாரு அவனுக்கு.
காக்கா டெய்லி தினமும் ரெண்டு டைம் காலையில எழுந்தவொடனே நாஸ்டாக்கு என்ன பண்ணீங்களா யோசிக்கிறீங்களா? நாஸ்டாக்கு என்ன பண்ணணும்னு எலியா யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கதவை தட்டி பர்கர் வச்சுட்டு போகுது. அன்னைக்கு ஆண்டவர் பறவைய சுகியா ஆண்டவர் யூஸ் பண்ணிட்டாரு. பைக் இல்லை, பெட்ரோல் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா எல்லாவற்றையும் அந்த இடத்துல வந்து தேவை சந்திக்கப்பட்டு வேதம் போதிக்கிறது. Praise Lord. அந்த இடத்துல ஆண்டவர் கமாண்ட் பண்ணார் பாருங்க. தினந்தோறும் ரொட்டியும் இறைச்சியும் வந்து கொண்டிருந்துச்சு, சாப்பிட்டு. மழை இல்ல. ஆண்டவர் சொன்னார், ஆற்றுல போற தண்ணியை குடிப்பேன்னு சொன்னாரு. ஆனா மழை இல்லாத காரணத்தினால தினந்தோறும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சிச்சு. கம்மி ஆனப்பதான் ஆண்டவர் கட்டளை எடுக்கிறாரு. என்ன கட்டளை எடுக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நீ இங்க இருந்து சாரிபாத் ஊருக்கு நீ போ. ஆண்டவர் பாருங்க, எல்லா ப்ரொவிஷன் ஆண்டவர் வச்சிருக்கிறார், எல்லா சோர்ஸ் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீங்க நீங்க எதை நினைக்கிறீங்க, உங்க ஃபியூச்சரை பற்றி என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஆண்டவர் பாருங்க, எல்லா ஃபியூச்சர் ஆண்டவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். ஆண்டவர் சொன்னாரு, சாரிபாத் ஊருக்கு போ. அங்க யாரு கட்டளை இட்டுக்கிறாரா? விதவைக்கு கட்டளை இட்டுக்கிறாராம். யாருக்கு? விதவைக்கு. அடுத்த வாரம் இதை கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனா விதவைக்கு கட்டளை இடுனா நல்லா கவனிச்சு பாருங்க. ஆனா அந்த விதவை கிட்ட பேசினார் ஆண்டவர் எதுவுமே சொல்லல இல்லையா? அதே போல யாத்திரா புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. மோசேயை சந்திப்பதற்கு முன்பதாக ஆரோனை தேவன் சந்திச்சுட்டு இருப்பாரு. நாலாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது மோசே சொல்றாரு, ஆண்டவரே வேற யாருன்னு அனுப்பும் ஆண்டவரே, என் வாய் திக்குவாய் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, வாய் யாருப்பா உண்டாக்க, நான் தானே வாயை உண்டாக்குனேன். இல்ல ஆண்டவரே எனக்கு பயமாக்குது ஆண்டவரே. சரி நீ இப்போ ஆரோன் வரான் பாரு, அவன் உன்னை பார்த்தவன சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவன் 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 வாயில் மூலமாக நீ பேசுவ, அவன் வாயில வார்த்தை வைப்ப, உனக்கு அவன் வாயா இருந்து அவன் மவுத் பீஸா இருந்து நீ சொல்ல வேண்டிய வார்த்தை அந்த அவன் சொல்லுவான். ஏன்னா ஆரோனுக்கு முன்பதாக ஆண்டவர், மோசேக்கு முன்பதாக ஆரோனை தேவன் சந்திச்சிருந்தார். அதே போல இந்த இடத்துல வேதம் போதிக்கிறது, யாருக்கு? எலியாவுக்கு சொல்வதற்கு முன்பதாக விதவைக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு இருந்தாராம். நான் இப்படி ஒரு மனுஷனை அனுப்புறேன், அவன் வச்சு அவன் அவன் வீட்டுல வச்சிரு அவனை, அவனுக்கு அவனுக்கு நீ தான் ஆகாரம் கொடுக்கணும்னு. Praise Lord, ஹல்லேலூயா. அந்தம்மா மிகப்பெரிய பணக்கார அம்மா பாருங்க. பணக்கார அம்மானா மேல் வரைக்கும் மேல் வீடு கட்டி வச்சுக்கிது, அடுத்த வாரம் காண்பிக்கிறேன். ஆனா அந்த அம்மா சூழ்நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை, எல்லாருமே கைவிடப்பட்ட சூழ்நிலை. அம்மா கிட்ட காசு வந்தா இருக்கலாம், ஆனா எந்த விளைச்சல் அந்த இல்லாத காரணத்தினால ஆகாரம் பற்றாக்குறை காணப்படுகிறது. எலியா அந்த இடத்துல போறாரு, ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகிறது. எலியா சொல்ற வார்த்தை ஒரு வசனத்தை வாசித்து நான் இடத்துல முடிக்கிறேன், அடுத்த வாரம் இதை தொடரலாம். இருபத்தி இருபத்தி நாலு ஒரு வசனத்தை வாசிங்க, எப்படி இப்போ ரிசல்ட்டை மாத்திரம் காண்பிச்சுட்டு நான் அடுத்த வாரம் இதில் இதை நான் ஹேண்டில் பண்றேன். இருபத்தி நாலு, அதாவது பதினெட்டு பதினேழு இருபத்தி நாலு கவனிங்க. அப்போ அந்த ஸ்ரீ எலியாவை நோக்கி, நீ தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து புறப்படும் பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை, எதை பார்த்து கொண்டிருக்கிற வார்த்தை இல்லையா, அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க சொல்றாரு. அப்போ அந்த ஸ்ரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால இப்பொழுது அறிந்திருக்கிற. ஏன்னா அங்க ஒரு மிகப்பெரிய தாக்கம் உண்டாச்சு. அந்த தாக்கத்து மித்தமாக ஒரு பெரிய மாற்றம் உண்டாச்சு. பஞ்சம் பஞ்சத்திலும் ஆண்டவர் போஷித்தாரு. அதையும் தாண்டி இன்னொரு வேலை ஆண்டவர் செஞ்சாரு. இது எல்லாவற்றுக்குமே காரணம் ஒன்னே ஒன்று தான், கர்த்தருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க கூட விசுவசித்து அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நீங்க நீங்க கூறும்போது உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும், சூழ்நிலைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும். அதனால தான் சொல்றேன், வார்த்தை கூர்ந்து கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை உங்களை உங்க வார்த்தை உங்களை எதிர்காலங்களை மாற்றும். கண்களை முடிச்சோம் பண்ணலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம். Praise Lord. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இது வந்து அருமையான காலை வேளைக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நாளில் ஆண்டவரே, நீர் கொடுத்த ஒவ்வொரு நல் வார்த்தைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொருக்குள்ளும் புரோஜனமா இருக்கட்டும் ஆண்டவரே. வாழ்க்கைகள் மாற்ற, எதிர்காலங்கள் மாற்ற, சூழ்நிலைகள் மாற்ற, பிரச்சனைகள் மாற்ற, போராட்டங்கள் மாற்ற என் தேவரீர் ஒவ்வொரு வாய்ந்து புறப்படும் வார்த்தையும் அதை ஜீவனை பிறப்பிக்க என்பது கொடுத்த ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் விதைக்கத்தக்கதாக ஒவ்வொரு பலப்படுத்தும் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. வீண் வார்த்தைகளாக தங்களை அலப்பாத மாதிரி நல் வார்த்தைகளும் ஜீவன் தரும் வார்த்தையும் வெற்றியை கொண்டு வரும் வார்த்தையும் சமாதானத்தை கொண்டு வரும் வார்த்தையும் சந்தோஷத்தை கொண்டு வர வார்த்தையும் நிறைவை கொண்டு வார்த்தையும் ஒவ்வொரு வாழ்க்கையில கொண்டு வர அந்த வார்த்தையை அவர்கள் பேச அதன்படி வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள ஒவ்வொருக்கும் நீ கிருபை செய்யும் நோக்கி நான் பார்க்கிறேன். சுகம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், வெற்றி உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். எல்லா தடைகளை நீக்கி போடுகிற தேவநீர் இந்த நாளை தடைகளை நீக்கி போட்டு ஒரு வெற்றியை ஜெயித்து கொடுக்கும் நோக்கி நான் பார்க்கிறேன். உமக்கு எல்லா கனத்தை மகிமை துதியும் செலுத்தி ரட்சகர் மீட்பருமாக இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டிக்கிறோம் நல்ல பிதா.